எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால 75 to 80%, 90% எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாதவா, கஷ்டம் இல்லாதவா மனுஷால யாருமே கிடையாது. ஆக்சுவலி எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் அவளுக்கு என்ன மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கத்தான் செய்யறது. நம்ம சொல்கிறோம் அவளுக்கு என்ன, அவன் ஜாம் ஜாமுன்னு இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம். பட் அவன் ஆற்றுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அவளுக்கு எத்தனை பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த மட்டும் நம்மளை தெய்வம் வச்சிருக்கே அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. என்னன்னாக்க பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறது கண்டிப்பான முறையில் ரொம்ப விசேஷமான ஒன்றுப்பா. எல்லாரும் சொல்கிறா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறா. பட் என்னதான் இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்தம் காலங்கார்த்தால 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே, அப்படி பார்த்தா 3:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ளன்னு சொல்கிறா, 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே அந்த மாதிரி கூட கணக்கு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே குளிச்சுட்டு சுவாமி விளக்கு ஏற்றினாக்க ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி காலங்கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு நம்ம வேலையை செஞ்சாலே போகிறோம், ரொம்ப விசேஷம் அதெல்லாம். அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அவன் எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சு தப்பிச்சு வந்துடுறான். அதாவது அவளுக்கு சனி தசை, அவளை படுத்தியே ஆகணும், அதுலேருந்து உடனே தப்பிச்சு வந்துடுறான். சரின்னு இனி ஒரு பிரச்சனை ஒன்று, குரு தசை வேற ஏதோ ஒரு ராகு தசை வருது, சரி வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கலாம் இந்த திசையிலையாவது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து அவன் திருப்பி பழைச்சு வந்துடுறான். அவனை ஒன்றுமே பண்ண முடியலை என்னதான் இருந்தாலுமே. அப்போ யமதர்மன் அவெல்லாம் சித்திரகுப்தனெல்லாம் சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறா, இந்த மாதிரி ஆறுது, நம்ம என்ன பண்ணுறது பெருமானே, நீங்களே சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னோன்னா, சரி அவனோட புக்கை எடு, அவனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம், பாவ புண்ணியத்தை வச்சு நம்ம அவனை தாக்கிக்கலாம், பரவாயில்லை அப்படின்னு சொன்னோடனே சரின்னு அவனோட புக்கை எடுத்து பார்க்குறா எல்லாரும். பார்த்த உடனே அப்போது என்ன ஆறுதுன்னாக்க, அவன் வந்துட்டு ஒரு மாடு ஒன்று வளர்க்குறான், பசு. காலங்காத்தால 3 மணிக்கெல்லாம் எழுந்து அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி, அந்த பசு பேர் சீதா, சீதாம்மா சீதாம்மா சீதாம்மான்னு தான் அவன் கூப்பிடுவான். அப்போ வந்துட்டு அந்த பசுவை குளிப்பாட்டி அந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணி நீட் பண்ணி சாம்பிராணி எல்லாம் போட்டு அந்த இடத்துல அதை வந்துட்டு பாலை கறந்து அதை குளிப்பாட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதை அலங்காரம் பண்ணி அப்புறம் பால் கறக்க அழைச்சின்னு போய் அதை அந்த மாடை வந்துட்டு மேய விட்டு எல்லா இடத்துலையும் திருப்பி கூட்டின்னு வந்து திருப்பி 3 மணிக்கெல்லாம் எழுந்து இந்த மாதிரி வெடியாலம்பரம் அந்த 3 மணிக்கு எழுந்துண்டு அவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சீதாம்மா சீதாம்மான்னு பகவான் நாமாவை, அந்த சீதாவுடைய நாமாவை சொல்லிக்கிட்டே இருக்கான். பகவான் சீதாங்கிறது கிடையாது, நமக்கு எந்த இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ எதுவாக இருந்தாலும் அந்த நாமத்தை நம்ம வெடியாலம்பர 3லேருந்து 5க்குள்ளே நம்ம சொன்னோன்னாக்கா கண்டிப்பான முறையில் அதற்குரிய பலனை நாம் அடையலாம். ஏன்னா அது நம்மளால் என்னாலலாம் எழுந்திருக்க முடியாது, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் முடிஞ்சவ தயவு பண்ணி ஏந்துண்டு மாத்திர ஒரு விளக்கேற்ற முடியுமான்னு பாருங்கோ. ஏன்னா எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது தீரும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறா. அது நிறைய நானும் கதையெல்லாம் நிறைய நான் கேட்டிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் ஈவன் நம்ம சாவுல இருந்து கூட யமதர்மனே போய் பேசியிருக்காருன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, எல்லாத்துலேருந்தும் அவன் வெளியில் வந்துடுறான். அவனுக்கு நம்ம எப்படி பண்ணுறது? அதுக்கப்புறமா சொன்னதுக்கப்புறமா தான் சிவபெருமான் அவனுடைய பாவ புண்ணிய கணக்கு எடுத்து பார்க்குற சித்திரகுப்தன்ட்ட சொல்லி அவனோட நோட் புக்கை எடுத்து பார்த்தா தான் தெரியறது அவன் இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா அவன் இந்த அளவுக்கு அதுவும் பசுவை இது பண்ணுறது ஒரு விஷயம். ரெண்டாவது அவன் பகவான் நாமாவை கார்த்தால 3 மணிக்கெல்லாம் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் உச்சரிக்கிறதுனால தான் இப்படி எல்லாத்துலேருந்தும் அவன் தப்பிக்கிறான். அவனை எழுந்திருக்க முடியாமல் முதல்ல நம்ம பண்ணணும், அதுக்கப்புறமா தான் அவன்கிட்ட எல்லாரும் நெருங்க முடியும். இந்த ராகு திசை, இந்த பிரச்சனைகள், சனி திசை எல்லாம் அவன்கிட்ட நம்ம நெருங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவ பகவானெல்லாம் பேசிக்கிறாளாம். இது ஒரு கதை தான், பட் இருந்தாலுமே நம்ம இதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னாக்கா, இந்த பிரம்ம முகூர்த்தம் அந்த காலங்காத்தால எழுந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. வேலைக்கு போகாமல் ஆற்றுல இருக்கிறவா நிறையா பேர் இருப்பா. வேலைக்கு போகிறவாளும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டு கிளம்பணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 2 நிமிஷம் சாமிகிட்ட உட்காந்துட்டு அந்த இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பகவான் நம்ம சொல்லிவிட்டு நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு எத்தனை சக்தி இருக்குன்னு தெரியறதுக்காக தான் நான் சொல்ல. எல்லாரும் முடிஞ்சால் பண்ணுங்கோ, நன்னா இருங்கோப்பா.